வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க. ஒன்றே முக்கால் சென்டில் ஆர்சி வீடுங்க, புது வீடு, டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு கிழக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க. வீடோட வியூ பாருங்கள், முன்னாடி பாருங்க, போட்டு காட்டுறேன். இந்த வீடு தானுங்க. சொல்லும் விலை பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சின்ன நெகாசிபிளில் நடக்குமுங்க. தண்ணி தொட்டி முன்னாடியே இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து கட்டி வச்சுக்கிறாங்க. இபி லைனெல்லாம் எடுத்து ஜம்முன்னு மோட்ரு கீட்டரெல்லாம் மேலே போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம் பாருங்கள், எல்லாம் வேலை செஞ்சு நீட்டாக கொடுத்துட்றாங்க. கதவெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு கதவை மட்டும் தான் போடணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வருங்க, இந்த புறம் இது வரைக்கும் இருக்குதுங்க. பத்துக்கு பத்து ஒரு ரூம் முன்னாடிங்க. ஆறுக்கு ஆறு கிச்சன் ஒன்றுங்க. பத்துக்கு பத்து பெட்ரூம் ஒன்றுங்க. பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சின்ன நெகாசிபிள் நடக்குமுங்க. இது புது வீடுங்க. இதுவும் நீங்கள் வந்தால் பால் காய்ச்சுற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஏதாவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டோட வியூ இவ்வளோதானுங்க. சுற்றி வர வீடு நிறையா இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. லோனுக்கு போகிறனாலும் போய்க்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறையா பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லா வீடும் கட்டியிருக்கிறாங்க. புது வீடுங்க, டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயில் பாளையத்தில் இருக்குதுங்க வீடு. நன்றி.